Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals.
Seventeen point fourteen Personal Hygiene.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification.
Seventeen point fourteen Personal Hygiene. தன் சுகாதாரம். Hygiene is the practice of healthy living and personal cleanliness. அதாவது நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்விற்கும், தன் சுத்தத்திற்கும், அப்படின்னா நம்மை நாமே சுத்தம் செய்து கொள்வதற்கும் நாம் மேற்கொள்ளும் பயிற்சியே சுகாதாரம் எனப்படும். Personal hygiene is caring of one's own body and health. Social hygiene is proper care of the surrounding environment. இந்த ரெண்டுத்தையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது தன் சுகாதாரம் என்றால் என்ன, சமூக சுகாதாரம் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த விளக்கம். தன் சுகாதாரம் என்பது நம்முடைய உடல் நலத்தின் மீது அக்கறை கொள்ளுதல். நம்முடைய உடலை நாம ஆரோக்கியமாக பார்த்துக்கணும், அதன் மீது அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தன் சுகாதாரம். அதுவே சமூக சுகாதாரம் என்பது தன்னை சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தின் மீது கொண்டுள்ள அக்கறை. நம்ம சுற்றி இருக்கிற சுற்றுப்புறம் எப்படி இருக்குது, ஆரோக்கியமாக சுற்ற சுகாதாரமாக அது இருக்குதா அப்படின்னு அதன் மீது அக்கறை கொள்ளுவது சமூக சுகாதாரம் எனப்படும். The main aspect of hygiene are body hygiene, food hygiene, sanitary hygiene and hygienic environment. சுகாதாரத்தின் முக்கிய அம்சங்களாவன உடல் சுகாதாரம், உணவு சுகாதாரம், பெண்களுக்கான மாதவிடாய் கால சுகாதாரம் மற்றும் சுகாதாரமான சுற்றுச்சூழல் ஆகியனவாகும். இதுதான் சுகாதாரத்தின் முக்கிய அம்சங்கள். Seventeen point fourteen point one Body hygiene. உடல் சுகாதாரம். Washing is vital to all age group of people which maintains our personal hygiene. அனைத்து வயதினருக்கும் அழுக்கு நீக்கல் என்பது முக்கியமானதாகும். இது தன் சுகாதாரத்தை பராமரிக்க வழிவகுக்கிறது.
A daily bath regularly keeps skin clean and free of germs. தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம் நமது உடல் சுத்தமாவதுடன் கிருமிகளிடம் இருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து ஓரிரு நாட்களிலிருந்த குளிக்க வைப்பாங்க. அதிலிருந்து வயோதிகம் ஆன பின்பும் உடல் குளித்தல் என்பது முக்கியமான ஒன்றாகும். அடுத்தது, இவர்கள் தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம், நாம தினந்தோறும் முறையாக குளிப்பதன் மூலம் நம் உடலை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ளலாம். Hair should be kept clean by frequent washing. Mouth wash should be done after every meal. We should wash our hands many times during the day. நாம தினமோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ தலை குளித்தல் மூலம் நம்முடைய தலைமுடியை சுத்தமாக வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு முறையும் சாப்பிட்ட பின்பு வாயை கழுவ வேண்டும். நம்ம எப்பெல்லாம் சாப்பிடுகிறோமோ சாப்பிட்டு முடித்தவுடன் வாயை கையை கழுவிட்டு வாயை கழுவ வேண்டும். கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி வாயை கொப்பளித்து முழுங்க வேண்டும். ஒரு நாளில் பல முறை கைகளை கழுவ வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்கவுங்க தேவையை பொறுத்தது. ஒரு நாளைக்கு நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம்னா சாப்பிடு எது எந்த உணவு சாப்பிட்டாலும் சாப்பிடும்போது கையை கழுவிட்டு சாப்பிடணும். வேறு ஏதாவது மண் அதில் இதில் கையை வச்சுட்டு நம்ம வரோம்னா அப்போ கையை சுத்தமாக கழுவிட்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஒரு நாளில் பல முறை கைகளை கழுவ வேண்டும்னு சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. Cloth towels used to dry our hands or body should be dried after each use and laundered regularly. கைகள் அல்லது உடலினை துடைப்பதற்கு துண்டினை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திய பிறகு அத்துண்டினை துவைக்க வேண்டும். இது அவங்கவுங்க சூழ்நிலை பொறுத்தது. Cloths, handkerchief, undergarments and socks should be washed daily. Washing prevents body odor, infections and skin irritation. துணிகள், கைக்குட்டைகள், உள்ளாடைகள் மற்றும் காலுறைகளை தினம்தோறும் துவைக்க வேண்டும். இதன் மூலம் உடல் துர்நாற்றம், நோய் தொற்று மற்றும் தோல் அரிப்பினை தடுக்கலாம்.
Seventeen point fourteen point two Toilet Hygiene. கழிவறை சுகாதாரம். The toilet has a lot to do with personal hygiene and general health, as it is a place that cannot be avoided and used regularly. தன் சுத்தம் மற்றும் பொது சுகாதாரத்தில் நாம் தினந்தோறும் பயன்படுத்தும் கழிவறை மிக முக்கியமானது மற்றும் தவிர்க்க முடியாததும் ஆகும். Parents should guide and practice their children on how to use the toilet at home, in schools and other public places so that it will protect the children from various contagious infections and diseases. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பரவும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள அவர்களுக்கு வீடு, பள்ளி மற்றும் பொது இடங்களில் கழிவறைகளை முறையாக பயன்படுத்துவதற்கான பயிற்சியினையும் வழிகாட்டுதலையும் வழங்க வேண்டும். இதனால் நோய் தொற்றுகளையும் நோய்களையும் தவிர்க்கலாம். அதாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு வீடு, பள்ளி, பொது இடங்களில் கழிவறைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த வழிமுறையும் பயிற்சியினையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. The following measures can ensure toilet hygiene. One. The floors of the toilet should be maintained clean and dry. This helps to reduce the bad odor and also infection. கழிவறையின் தரையினை சுத்தமாகவும் உலர்ந்த நிலையிலும் பராமரிக்க வேண்டும். இது நோய் தொற்று மற்றும் துர்நாற்றத்தை குறைப்பதில் உதவுகிறது. Two. Toilet flush handles, door knobs, faucets, paper towel dispensers, light switches and valves should be cleaned with disinfectants to kill harmful germs and bacteria. கழிவறை குழாயின் கைப்பிடிகள், கதவின் கைப்பிடி, குழாய் திறப்பான்கள், காகித துடைப்பான்கள், மின் சுவிட்சுகள் மற்றும் சுவர்கள் போன்றவற்றை கிருமி நாசினி கொண்டு சுத்தப்படுத்துவதனால் தீங்கு தரும் கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்கள் கொல்லப்படுகின்றன. அதாவது அந்த கழிவறை சார்ந்த பொருட்கள், இடங்கள் இது எல்லாமே கிருமி நாசினி கொண்டு சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. Three. Hands should be washed thoroughly with the soap before and after toilet use. கழிவறை பயன்பாட்டிற்கு முன்னும் பின்னும் கைகளை சுத்தமாக சோப்பினால் கழுவ வேண்டும்.
Seventeen point fourteen point three Menstrual and Napkin Hygiene. மாதவிடாய் மற்றும் நாப்கின் சுகாதாரம். Women's health depends upon the level of cleanliness to keep them free from skin and genitourinary tract infection. மகளிரின் சுகாதாரம், பெண்களுடைய சுகாதாரம் அப்படிங்கிறது அவங்களுடைய தோல், இனப்பெருக்க உறுப்பு, சிறுநீரக குழாய்களில் உள்ள நோய் தொற்றின் அளவின் அடிப்படையை கொண்டு அமைகிறது அப்படின்னு சொல்றாங்க. Menstrual Hygiene, மாதவிடாய் சுகாதாரம். Maintaining menstrual hygiene is important for the overall health of women. பெண்களின் முழுமையான சுகாதாரத்தில் மாதவிடாய் சுகாதாரத்தின் பராமரிப்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. The basic menstrual hygiene ways are: one. Sanitary pads should be changed regularly to avoid infections due to microbes from vagina and sweat from genitals. நாப்கின்களை முறையாக குறிப்பிட்ட இடைவெளிகளில் மாற்றுவதன் மூலமாக கலவி கால்வாயில் நுண்ணுயிர்கள் மூலமாக ஏற்படும் தொற்றினையும் பிறப்புறுப்புகளில் உண்டாகும் வியர்வையினையும் தடுக்கலாம். Two. Use of warm water to clean genitals helps to get rid of menstrual cramps. பிறப்புறுப்புகளை வெந்நீரை கொண்டு தூய்மைப்படுத்துவதன் மூலம் மாதவிடாய் நாட்களில் ஏற்படும் தசை பிடிப்புகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். Three. Wearing loose clothing rather than tight fitting clothes will ensure the airflow around the genitals and prevent sweating. இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து தளர்வான ஆடைகளை அணிவதால் பிறப்புறுப்புகளில் காற்றோட்டத்தை பெறுவதன் மூலம் வியர்வை உருவாதல் தடுக்கப்படுகிறது. Napkin Hygiene, napkin சுகாதாரம். The parents and teachers are to create awareness among the school girls about the use of napkins and their proper disposal. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பள்ளி மாணவிகளுக்கு நாப்கின் பயன்பாடு மற்றும் அதனை முறையாக அகற்றுவது பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். Girls should be educated in the following ways. One. The sanitary pad and tampons should be wrapped properly and discarded because they can spread infections.
நாப்கின்கள் மற்றும் டாம்பூன்ஸ், அதாவது உறிஞ்சி பஞ்சுகள் பயன்படுத்திய பிறகு மூடப்பட்ட நிலையில், அதாவது தாள்களை கொண்டு மூடப்பட்ட நிலையில் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏனெனில் அவை மூலம் நோய் பரவும். Two. Sanitary pad or tampon should not be flushed down the toilet. பயன்படுத்திய நாப்கின்கள் மற்றும் டாம்பூன்களை கழிவறை சாதனங்களுக்குள் போடக்கூடாது. Three. Napkin incinerators are to be used properly for disposal of used napkins. பயன்படுத்திய நாப்கின்களை எரியூட்டிகளை பயன்படுத்தி முறையாக அகற்ற வேண்டும். Let us see about points to remember of this lesson on the next video.
This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.